நிறைய பேர் என்னிடம் வந்து கேட்கிறார்கள், அன்புடன் தேடினால் இறைவன் வருவானா? அன்புடன் தேடினால் கண்ணன் ஓடி வருவான் என்பது நிதர்சனமான உண்மை. ஐவக்தகா அவ்யக்தகா எனும் திருநாமம் அமையப்பெற்றவன் கண்ணன். அவ்யக்தகா என்றால் வெளிப்படாதவன், புலப்படாதவன், நமக்கு தெரியாதவன் என்று அர்த்தம். தன் பெருமைகளை தானே அறியாதவனாக மனித பிறப்பெடுத்தார். தன்னை மறைத்து கொண்டவன் அல்லவா இறைவன். எல்லாவற்றிலும் அவன் இருக்கிறான், எல்லாமுமாகவும் அவன் உறைந்திருக்கிறான். சரி, இவ்வளவு பிரம்மாண்டமானவனை, மாயக்கண்ணனை, கிருஷ்ணரை எப்படி நெருங்குவது? அவனின் அருளை எவ்விதம் பெறுவது? இதற்கும் பகவானே வழி சொல்கிறார். பகவத்கீதையில் இப்படி நம்மை போல் தவித்து மருகின்ற அர்ஜுனனிடம் யக்ஞம், யாகம், தபஸ் போன்றவற்றை செய்தால் என்னை அறிந்துவிடலாம், நெருங்கிவிடலாம் என்று பலரும் நினைக்கிறார்கள். புலன்களுக்கு அப்பாற்பட்டவன் நான், பக்தி எனும் ஒன்றால் மட்டுமே என்னை அறியவும் என்னை நெருங்கவும் முடியும் என்கிறான் கண்ணன். பக்தி என்பது அன்பின் மற்றொரு வடிவம். பக்தி என்பது தேடலின் ஆரம்ப புள்ளி. தேடலுடன் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால் அந்த அழகு கண்ணன் தேடியும் ஓடியும் வருவான் நம்மிடம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தர்மர் விரும்பிய போதெல்லாம், அர்ஜுனன் விரும்பிய போதெல்லாம் கண்ணன் அவர்களோடு இருந்தான். ஆனால் கண்ணனிடம் இருந்து சில விஷயத்தை மறைத்திட வேண்டும் என்று சொல்லி சூதாடினாரே தர்மர், அதனால் அவர் பக்கம் வரவில்லை. ஆகவே பக்தி என்பது ஒரு தேடலின் ஆரம்ப புள்ளிதான். தேடலுடன் கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டால் கண்டிப்பாக அந்த கண்ணபிரான் தேடியும் ஓடியும் வருவான் நம்மிடம் என்பது உண்மை. ஓம் நமச்சிவாய.